ஸ்டாலின் அரசின் கொடுங்கோன்மையிடம் வரலாற்று பாசிசம் தோற்றுவிடும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஸ்டாலின் அரசின் கொடுங்கோன்மையிடம் வரலாற்று பாசிசம் தோற்றுவிடும் என்று அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
அருணேஷ் வணக்கம். விருதுநகர் மாவட்டம் சின்னக்கம்மப்பட்டி பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் 8 பேர் உயிரிழந்த நிலையில் நிவாரணம் கோரி போராடிய மக்களை பார்த்து ஒழுங்காய வேற மாதிரி ஆகிடும் என்று விருதுநகர் எஸ்பி மிரட்டியுள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். மேலும் வேறு மாதிரி என்றால் எந்த மாதிரி, மடப்புரம் அஜித்குமார் மாதிரியா என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். பட்டாசு ஆலை பாதுகாப்பை உறுதி செய்யும் நிர்வாக திறனில்லை, போராடும் மக்களின் கோரிக்கையை கேட்கக்கூட மனமில்லை, மக்களை மிரட்டவும் அச்சுறுத்தவும் மட்டும் ஸ்டாலின் அரசின் குரல்கள் உயர்கின்றனவா என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். வரலாற்று பாசிசம் தோற்றுவிடும் ஸ்டாலின் அரசின் கொடுங்கோன்மையிடம் என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மக்களை மிரட்டுவது, வன்முறையை கட்டவிழ்த்து விடுவது, சட்டத்தை மீறி செயல்படுவதை எல்லாம் உடனடியாக கைவிட வேண்டும் என ஸ்டாலின் மாடல் அரசை எச்சரிக்கிறேன் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.